வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, luminous ஃப்ளக்ஸின் அலகு dash. Candela, lux, lumen, lumen per watt. Answer lumen. Second question, illuminance அல்லது இலுமினேஷனின் metric unit dash. Lux, lumen, candela, lumen per watt. Answer lux. மூணாவது கொஸ்டின், ஒரு கேண்டில் பவர் கொண்ட மூலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் வெளியிடப்படும் ஒளியின் அளவு டேஷ் என அழைக்கப்படுகிறது. Luminous flux, luminous intensity, candela, illumination. Answer candela. நான்காவது கொஸ்டின், எந்த வகை லைட்டிங் ஆனது மிக அதிக வினைத்திறனும் அதே நேரத்தில் கண் கூச்சத்தையும் ஏற்படுத்துகிறது? நேரடி ஒளி அமைப்பு, மறைமுக ஒளி அமைப்பு, பாதி நேரடி ஒளி அமைப்பு, பாதி மறைமுக ஒளி அமைப்பு. ஆன்சர் நேரடி ஒளி அமைப்பு. ஐந்தாவது கொஸ்டின், ஸ்பாட் லைட்டிங் எந்த இடத்தில் பயன்படுத்தப்படுகிறது? மைதானம், திரையரங்கு, பூங்கா, வீடு. ஆன்சர் திரையரங்கு. ஆறாவது கொஸ்டின், லைட் லிஃப்ட் ரிஃப்ளெக்டரின் செயல்பாடு என்ன? லாம்பின் ஒளி அளவை அதிகரிக்கிறது, ஒளி ஒரு குறிப்பிட்ட திசையில் செல்லுமாறு கட்டுப்பாடு செய்கிறது, லாம்பின் ஆயுட்காலத்தை அதிகரிக்கிறது, ஒளி இன்டென்சிட்டி அளவு அதிகரிக்கிறது. ஆன்சர் ஒளி ஒரு குறிப்பிட்ட திசையில் செல்லுமாறு கட்டுப்பாடு செய்கிறது. ஏழாவது கொஸ்டின், யார்ட் லைட்டிங் தேவைகளுக்கு எந்த வகை ரிஃப்ளெக்டர் பயன்படுத்தப்படுகிறது? Dispersing type, mirror type, parabolic type, spot light type. Answer mirror type. எட்டாவது கொஸ்டின், நுட்பமற்ற அல்லது திறமை தேவையற்ற வேலை செய்யப்படுகின்ற இடத்தில் தேவையான வெளிச்சம் நூறு லுமன்ஸ் பெர் மீட்டர் ஸ்கொயர், நூற்றி ஐம்பது லுமன்ஸ் பெர் மீட்டர் ஸ்கொயர், இரநூறு லிம லுமன்ஸ் பெர் மீட்டர் ஸ்கொயர், இரநூற்றி ஐம்பது lumens per metre square. Answer நூற்றி ஐம்பது லுமன்ஸ் பெர் மீட்டர் ஸ்கொயர். ஒன்பதாவது கொஸ்டின், மிக நுட்பமான வேலை செய்யும் இடங்களில் டேஷ் அளவு வெளிச்சம் இருக்க வேண்டும். ஆயிரம் லுமன்ஸ் பெர் மீட்டர் ஸ்கொயர், ஆயிரத்தி இரநூற்றி ஐம்பது me lumens per metre square, ஆயிரத்தி ஐநூறு லுமன்ஸ் பெர் மீட்டர் ஸ்கொயர், ரெண்டாயிரம் lumens per metre square. Answer ஆயிரத்தி ஐநூறு லுமன்ஸ் பெர் மீட்டர் ஸ்கொயர். பத்தாவது கொஸ்டின், குறைந்த மின்னழுத்த லேம்புகள் எங்கு பயன்படுகிறது? வீடுகளுக்கான லைட்டிங், தொழிற்சாலைகளுக்கான லைட்டிங், மோட்டார் வாகன lighting, flood lighting. Answer motor வாகன லைட்டிங். பதினொன்றாவது கொஸ்டின், கார்பன் ஃபிலமென்ட் லேம்ப் செயல்படும் வெப்பநிலை அளவு டேஷ். ஆயிரத்தி எண்ணூறு டிகிரி சென்டிகிரேட், ரெண்டாயிரம் டிகிரி சென்டிகிரேட், ரெண்டாயிரத்தி நூறு டிகிரி சென்டிகிரேட், ரெண்டாயிரத்தி இரநூறு டிகிரி சென்டிகிரேட். ஆன்சர் ரெண்டாயிரம் டிகிரி சென்டிகிரேட். பன்னெண்டாவது question, carbon filament lamp dash கொடுக்கும். நீல நிற ஒளியை, சிவப்பு நிற ஒளியை, பிங்க் நிற ஒளியை, பச்சை நிற ஒளியை. ஆன்சர் சிவப்பு நிற ஒளியை. பதிமூணாவது கொஸ்டின், டங்ஸ்டன் ஃபிலமெண்ட் லேம்பிலிருந்து வெளியாகும் ஒளியளவு மற்றும் இயக்க வெப்பநிலை என்ன? பன்னெண்டு லுமன் பெர் what ரெண்டாயிரத்தி எழுநூறு டிகிரி சென்டிகிரேட், எட்டு லுமன் பெர் what ரெண்டாயிரத்தி முந்நூறு டிகிரி சென்டிகிரேட், மூணு லுமன் பெர் what ரெண்டாயிரம் டிகிரி சென்டிகிரேட், பத்து லுமன் பெர் what ரெண்டாயிரத்தி ஐநூறு டிகிரி சென்டிகிரேட். ஆன்சர் பன்னெண்டு லுமன் பெர் what ரெண்டாயிரத்தி எழுநூறு டிகிரி சென்டிகிரேட். பதினான்காவது கொஸ்டின், இன்காண்டிசன்ட் லேம்பில் மந்த வாயுக்கள் நிரப்பப்படுவதால் டேஷ். லேம்பின் வினைத்திறன் அதிகரிக்கும், லேம்ப் மின்னோட்டம் குறையும், அதிக வெளிச்சம் கொடுக்கும், லேம்ப் விரைவாக ஒளிரத் துவங்கும். ஆன்சர் லேம்ப் வினைத்திறன் அதிகரிக்கும். பதினைந்தாவது கொஸ்டின், புளோரசன்ட் லேம்பின் கீழ்கண்ட எந்த பகுதி லேம்ப் வெளியிடும் நிறத்தை தீர்மானிக்கிறது? தோரியம் பைகார்பனேட் பூச்சு செய்யப்பட்ட டங்ஸ்டன் ஃபிலமெண்ட், பாஸ்டர் பவுடர் பூச்சு, குறைந்த அழுத்த mercury, ballast. Answer plaster powder பூச்சு. பதினாறாவது கொஸ்டின், புளோரசன்ட் டியூபின் உள்பகுதியில் புளோரசன்ட் பூச்சு செய்யப்பட்டிருப்பதன் நோக்கம் என்ன? லேம்பின் ஆயுள் காலத்தை அதிகரிக்கிறது, ஃபிளிக்கரிங் இல்லாதவாறு லேம்பை பராமரிக்கிறது, அல்ட்ரா வயலட் கதிர்கள் வெளிப்படுத்தப்படும் போது ஒளியை ஏற்படுத்துகிறது, அல்ட்ரா வயலட் கதிர்களை உற்பத்தி செய்கிறது. ஆன்சர் அல்ட்ரா வயலட் கதிர்கள் வெளிப்படுத்தும் போது ஒளியை ஏற்படுத்துகிறது. பதினேழாவது கொஸ்டின், நான்கு அடி நூற்றி இருபது சென்டிமீட்டர் புளோரசன்ட் லேம்பின் பவர் அவுட்புட் எவ்வளவு? எண்பது வாட்ஸ், அறுபது வாட்ஸ், நூறு வாட்ஸ், நாற்பது வாட்ஸ். ஆன்சர் நாற்பது வாட்ஸ். பதினெட்டாவது கொஸ்டின், டியூப்லைட்டில் சோக்கின் செயல்பாடானது டேஷ். குறைவான மின்னழுத்தம் ஏற்படுத்துதல் மற்றும் மின்னோட்டத்தை குறைத்தல், குறைவான மின்னழுத்தம் ஏற்படுத்துதல் மற்றும் மின்னோட்டத்தை அதிகரித்தல், அதிகமான மின்னழுத்தத்தை ஏற்படுத்துதல் மற்றும் மின்னோட்டத்தை கட்டுப்படுத்துதல், அதிகமான மின்னழுத்தத்தை ஏற்படுத்துதல் மற்றும் மின்னோட்டத்தை அதிகரித்தல். ஆன்சர் அதிகமான மின்னழுத்தத்தை ஏற்படுத்துதல் மற்றும் மின்னோட்டத்தை கட்டுப்படுத்துதல். பத்தொம்போது, ஒரு புளோரசன்ட் டியூபில் ஒரு பிரகாசமான வெளிச்சம் கிடைத்த பிறகு சோக்கின் செயல்பாடு என்ன?
மிக அதிகமான இயக்க வோல்டேஜை கொடுப்பது, செனுசாய்டல் மின்னோட்டத்தை ஸ்மூத் ஆக்குவது, ஃப்ளோரசன்ட் டியூப் ஃபிலமெண்ட்டின் வழி செல்லும் மின்னோட்டத்தை கட்டுப்படுத்துவது, டியூப்லைட் இயங்கிக் கொண்டிருக்கும் போது தொடர்ச்சியாக ஃபிலமெண்ட்டை வெப்பப்படுத்தி கொண்டிருப்பது. ஆன்சர் ஃப்ளோரசன்ட் டியூப் ஃபிலமெண்ட்டின் வழி செல்லும் மின்னோட்டத்தை கட்டுப்படுத்துவது. இருபது. ஃப்ளோரசன்ட் டியூப் லேம்ப் ஒளிரத் துவங்கிய பின் அதன் ஸ்டார்டர் ஹோல்டரிலிருந்து நீக்கப்பட்டால் அதன் செயல்பாட்டில் என்ன நிகழும்? டியூப் லேம்ப் ஃபிளிக்கரிங் ஆக ஆரம்பிக்கும், டியூப் லேம்ப் உடனடியாக அணைந்துவிடும், டியூப் இயல்பாக இயங்கும், டியூபில் அதிக ஹம்மிங் ஏற்படும். ஆன்சர் டியூப் இயல்பாக இயங்கும். இருபத்தோராவது கொஸ்டின், க்ளோ டைப் ஸ்டார்டர் சுவிட்சில் உள்ள எலக்ட்ரோடுகளின் எண்ணிக்கை டேஷ். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஆன்சர் ரெண்டு. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஃப்ளோரசன்ட் லேம்ப் இயங்க தேவையான துவக்க மின்னழுத்தம் எவ்வளவு? இரநூற்றி நாற்பது வோல்ட், இரநூற்றி முப்பது வோல்ட், ஆயிரத்தி நூறு வோல்ட், நூற்றி பத்து வோல்ட். ஆன்சர் ஆயிரத்தி நூறு வோல்ட். இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், ஃப்ளோரசன்ட் டியூபின் லூமினஸ் செயல்திறன் டேஷ். ஐந்து டு பத்து லூமன்ஸ் பெர் what, பதினைந்து டு இருபது லூமன்ஸ் பெர் what, அறுபது டு அறுபத்தைந்து லூமன்ஸ் பெர் what, முப்பது டு நாற்பது லூமன்ஸ் பெர் what. Answer ஐந்து டு பத்து லூமன்ஸ் பெர் what. இருபத்தி நான்காவது கொஸ்டின், ஒரு ஃப்ளோரசன்ட் லேம்பின் இயல்பான ஆயுட்காலம் எவ்வளவு? மூணாயிரம் மணி, ஏழாயிரத்தி ஐநூறு மணி, ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி, ஆயிரத்தி ஐநூறு மணி. ஆன்சர் ஏழாயிரத்தி ஐநூறு மணி. இருபத்தைந்தாவது கொஸ்டின், ஃப்ளோரசன்ட் லேம்ப் ஃபிளிக்கரிங் ஆவதற்கு காரணம் என்ன? பழுதடைந்த ஸ்டார்டர், பழுதடைந்த பேலஸ்ட், டியூப்லைட் பின் தொடர்பு சரியில்லாது இருத்தல், மிக குறைந்த சப்ளை மின்னழுத்தம். ஆன்சர் டியூப்லைட் பின் தொடர்பு சரியில்லாது இருத்தல். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், ஒரு நியான் சைன் லேம்பில் பாயும் மின்னோட்டமானது கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்றை பொறுத்து அமையும்? டியூபின் விட்டம், டியூபின் நீளம், டியூபின் வடிவம், டியூபின் நிறம். ஆன்சர் டியூபின் விட்டம். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், சிங்க் சிலிகேட் என்னும் வேதிப்பொருள் பயன்படுத்தப்பட்டால் நியான் சைன் லேம்பில் இருந்து வெளிப்படும் ஒளியின் நிறம் என்ன? இளஞ்சிவப்பு, பச்சை, ஆரஞ்சு, நீலம். ஆன்சர் பச்சை. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், நியான் சைன் லேம்பில் நீல நிற ஒளி கிடைக்க ஒரு பேசிக் ஃப்ளோரசன்ட் பவுடர் பயன்படுத்தப்படுகிறது.
Cadmium silicate, calcium silicate, calcium tungstate, zinc silicate. Answer calcium tungstate. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், சோடியம் வேப்பர் லேம்ப் வெளியிடும் ஒளியின் நிறம் என்ன? நீலம், மஞ்சள், சிவப்பு, பச்சை. ஆன்சர் மஞ்சள். முப்பதாவது கொஸ்டின், சோடியம் வேப்பர் லேம்பின் இக்னிஷியன் வோல்டேஜ் அளவு டேஷ். நானூறு டு அறுநூறு வோல்ட், நானூறு டு ஐநூறு வோல்ட், நானூறு டு ஐநூற்று ஐம்பது வோல்ட், நானூறு டு நானூற்று ஐம்பது வோல்ட். ஆன்சர் நானூறு நானூறு டு அறுநூறு வோல்ட். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.